ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி 10th 5.1ல் கடைசி சம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 10 சம் பார்த்தாச்சு. அது எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். இந்த சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட போகிறேன். அந்த சம் பார்த்துட்டு வந்து இதெல்லாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னென்னு புரியும். ஓகேவா? இப்போ படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பயன்படுத்தி பரப்பளவை காண்கன்னு கேள்வி. ஓகேவா? இப்போ முக்கோணம் ஏஜிஎஃபோட பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஏஜி எங்கே இருக்குது? பாருங்க, இது ஏ, இது ஜி, இது எஃப். இது ஒரு முக்கோணமா? இதோட பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்ன? முக்கோண பரப்பளவு ஏஜிஎஃப் வழக்கம் போல் 1/2 x1 y1 x2 y2 x3 y3 x1 y1 சதுர அலகுகள். ஓகேவா? 1/2 x1, இங்கே பாருங்க, இது x1 y1 x2 y2 x3 y3. ஓகேவா? x1 என்ன? -5, y1 என்ன? 3, x2 -4.5, y2ஓட வேல்யூ 0.5, x3ஓட வேல்யூ -2, y3ஓட வேல்யூ 3, -5 -3. ஓகேவா? இது என்ன? x1 y1. Okay, 1/2 எப்படி மேலேருந்து பெருக்கணுமா? -5 இன்ட்டு 0.5 -2.5. ஓகேவா? பெருக்கி பார்த்துக்கோங்க. -4.5 இன்ட்டு 3 -13.5, 2 இன்ட்டு 3 6. ஓகே, இது பாருங்க, மைனஸ், இது -2. ஓகேவா? இங்கே பாருங்க, -2, -2 இன்ட்டு 3 -6. ஓகே, -3 இன்ட்டு -4.5 -13.5. ஓகே, 0.5 இன்ட்டு -2 -1, 3 இன்ட்டு -5 -15, 1/2. இந்த எல்லாமே மைனஸ் குறியில் இருக்குது. எல்லாத்தையும் கூட்டி மைனஸ் குறி போடணும். எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 22 வரும், 220 வரும். ஒரு புள்ளி. ஓகேவா? புள்ளி இருக்காங்க, கேன்சல் பண்ணி 22 போட்டிருக்காங்க. ஓகே, இதில் அடித்து கூட்டினீங்கன்னா 29.5. ஓகேவா? 1/2 மைனஸ் 22, இந்த மைனஸு இந்த மைனஸு ப்ளஸ். ஓகேவா? ப்ளஸ் 29.5. 1/2, இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? இது மைனஸ் குறி, இது ப்ளஸ் குறி. அப்போ ரெண்டு மைனஸ் பண்ணுமா? மைனஸ் பண்ணால் 7.5 வரும். ஓகேவா? இங்கே அடித்தான்னா என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு, எத்தனை ரெண்டு? மூணு. இந்த பாருங்க, போட்டிருக்கோம் பாருங்க, 3 7 37.5 ஆன்சர். ஓகேவா? நீங்கள் வகுத்து பாருங்கள், நான் வகுத்து இங்கே போட்டிருக்கேன். ஓகேவா? 3.75, 3.75 சதுர அலகுகள். ஓகேவா? புரியுதா இந்த இது? அடுத்தது முக்கோணம் FED. FED எங்கே இருக்குன்னு பாருங்கள். FED இதான் இந்த இட பரப்பு கேட்டிருக்காங்க. ஓகேவா?
இந்த அளவு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபார்முலா எழுதிக்கோங்க. 1/2 எக்ஸோட வேல்யூ என்ன? -2, ஒய் ஒன்னோட வேல்யூ 3, எக்ஸ் டூவோட வேல்யூ 1.5, ஒய் டூவோட வேல்யூ 1, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ 1, ஒய் த்ரீயோட வேல்யூ 3. திருப்பி எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னோட வேல்யூ எழுதிக்கோங்க. 1/2 பெருக்கினா -2 இன்ட்டு 1 -2, 1.5 இன்ட்டு 3 4.5, 1 இன்ட்டு 3 3, மைனஸ் 3 இன்ட்டு 1.5 4.5, 1 இன்ட்டு 1 1, 3 இன்ட்டு -2 -6. ஓகேவா? 1/2. இந்த பாருங்க, இது பார்த்துக்கோங்க. இது ரெண்டு கூட்டிட்டு வர ஆன்சரை இதில் மைனஸ் பண்ணிங்கன்னா நான் 5.5 வரும். ஓகேவா? ப்ளஸ் இது பாருங்க, இது ரெண்டுத்தையும் கூட்டிட்டு வர ஆன்சரை ஆறால் மைனஸ் பண்ணிங்கன்னா 0.5 வரும். கூட்டி பாருங்கள். உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஓகேவா? இது மாரி கூட்டுறது தான். ஓகேவா? 1/2 இது ரெண்டு கூட்டினீங்கன்னா 6.0 வரும். 0 கேன்சல் ஆகிடும், புள்ளி வச்சேன். ஓகேனா? 6 1 2 2 3 2 6. ஓகேவா? 3 சதுர அலகுகள். இதை பார்த்துக்கோங்க. அது அடுத்தது என்ன? நாற்கரம் பிசிஇஜி. பிசிஇஜி எங்கே இருக்குது? பிசிஇஜி இங்கே போட்டிருக்காங்களா? நாற்கரம். ஓகே, இதில் அளவு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நாற்கரம் அளவு கொடுத்தாச்சு, ஃபார்முலா எழுதியாச்சு. 1/2 எக்ஸோட வேல்யூ என்ன? இவருங்க x1 y1 x2 y2 x3 y3 x4 y4. எக்ஸோட வேல்யூ என்ன? -4, ஒய்னோட வேல்யூ -2 போட்டாச்சா? எக்ஸ் டூவோட வேல்யூ 2, ஒய் டூவோட வேல்யூ -1, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ -5 1.5, ஒய் த்ரீயோட வேல்யூ 1, எக்ஸோட வேல்யூ -4.5, ஒய் ஃபோரோட வேல்யூ 0.5, -4 -2 அப்படி எழுதிக்கோங்க. 1/2 ரெண்டுத்தையும் பெருக்குனா -4 இன்ட்டு -1 4. ஓகே, அப்புறம் 2 இன்ட்டு 1 2, 1.5 இன்ட்டு 0.5 வந்து 0.75 வரும். பெருக்கி பாருங்கள். -4.5 இன்ட்டு -2 9. ஓகேவா? அடுத்தது இதை பெருக்குங்க. -2 இன்ட்டு 2 -4, -1 இன்ட்டு 1.5 -1.5, 1 இன்ட்டு -4.5 -4.5, 0.5 இன்ட்டு -4 2. ஓகேவா? 2 20 வரும். ஒரு புள்ளி ஜீரோ புள்ளி தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க, கேன்சல் ஆயிடும். ஓகேவா? 2 போட்டிருக்காங்க. 1.2 எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள். 15.75 மைனஸ் இதில் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 12 வரும். ஓகேவா? இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இதை எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 27.75 வரும். இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 13.875. ஓகேவா? இந்த வரைக்கும் நான் உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? வகுத்தல் தான். 13.875 சதுர அலகுகள். எப்படிங்க இதை நம்ம எப்படி எழுதலாம்? இங்கே ஏழா, இங்கே இந்த நம்பர் வந்து 5க்கு மேலே இருந்துச்சுன்னா இதை வந்து முழு ஒன்று கூட்டிக்கலாமா? 5 கீழே இருந்துச்சுன்னா அதை அப்படியே தான் எழுதணும். ஓகேவா? அப்போ 8 8 சதுர அலகுகள். ஓகேவா?